வண்டி வண்டியாக பொ அது மாதிரி ஆட்களை தான் தமிழக மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க அப்புறம் வெற்றி அடைஞ்ச பிறகு அவங்க வேலை காமிக்கிறாங்க இங்கு வண்டி வண்டியாக பொய் பேசுகிறவங்களுக்கு தான் தமிழக மக்கள் ஓட்டு போடுவாங்க நேர்மையாக வாக்கு சேகரிக்கங்களும் போட மாட்டாங்க அந்த வண்டி வண்டியாக பொய் பேசுனவங்க யார் அவங்கள பத்தி இன்னைக்கு பாப்போம் வாங்க வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை பிள்ளைகள் படிக்க முடியாதில்லை வீட்டு வாடகை கட்ட முடியல சாப்பாடு வாங்க முடியல துணி வாங்க முடியல வாழ முடியவில்லை எல்லா துறையிலும் வீசியை நோக்கி போகிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு ஒரே ஒரு துறையில மட்டும் வளர்ச்சி அது எது இன்று தமிழ்நாட்டுடைய வருமானம் முப்பத்தி ஆறாயிரம் கோடி இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது இளம் விதவைகள் நிச்சயமாக உறுதியாக நான் சொல்றேன் நிச்சயமா அதை செய்வோம் திமுகவுடைய முதல் கையெழுத்து மது விளக்கிற்கான கையெழுத்தாகத்தான் தலைவருடைய முதல் கையெழுத்து மது கடைகள் மூன்று பத்து மணிக்கு அப்புறம் மது விற்பனை இல்லைன்னு சொல்றாங்க ஆனாலும் அதற்கப்புறம் பதினோரு பன்னெண்டு மணிக்கு கூட விற்கப்படுகிறது நிச்சயமாக திமுக தலைவர்கள் அவர்கள் குடும்பங்கள் நேரடியாக நடத்தக்கூடிய மது ஆலைகள் மூடப்படும் நல்ல நேரம் எல்லாம் யாரும் பாக்கலங்க மது கொண்டு வரப்படும் பொழுது நாங்கள் அந்த ஆலைகளை மூடுவோம் ஒரு நாள் டாஸ்மாக் கடைகள் இல்லாத தமிழகத்தை உருவாக்கக்கூடிய அத்தனை முன்னேற்றங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் சாத்தியமா சாத்தியம் முதல் பேரத்தை வந்து வந்து அறிக்கை தேர்தல் அறிக்கையில வைக்கிறோம்